உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
ஆதியாகமம் 28வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஒருவேளை நீங்க ஏதோ ஒரு பெரிய ஆபத்துல சிக்குண்டு இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் உங்க வாழ்க்கையை கலங்க வைத்து கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு நெருக்கம் உங்க வாழ்க்கையை உடைச்சு கொண்டே இருக்கலாம். எனக்கு ஏன் இந்த தடைகள், ஏன் இந்த உபத்திரவங்கள், ஏன் இந்த பாடுகள், எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, ஏன் ஆண்டவர் என்னை சோதிக்கிறார், ஏன் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்யவில்லை என்று நீங்கள் மிகுந்த கலக்கத்தோடு கூட இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்ய போகிறார். அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் உண்மை உள்ளது. ஆண்டவர் உங்களோடு சொன்ன ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நிறைவேற்றுவதற்கு வல்லமையுள்ள தகப்பனாயிருக்கிறார். உங்களுடைய கலக்கங்களை மாற்றுகிறவர், உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றுகிறவர், உங்களுடைய தடைகளை உடைக்கிறவர் உங்களுக்கு முன்பாக சென்று சொன்னதை செய்யும் அளவும் ஆண்டவர் உங்களை கைவிடாதபடி உங்களை நடத்துகிற தகப்பனாயிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, அழுது கொண்டிருக்கிறீங்களா? அல்லது சோர்ந்து போயிருக்கிறீங்களா? அல்லது நினைத்து நினைத்து கலங்கி போய் இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட தான் பேசி கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சு கூட பார்க்காத பெரிய காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்து முடிக்க போகிறார். சோர்ந்து போகாதீங்க. கலக்கங்களை இயேசு மாற்றுகிற தகப்பனா இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் கர்த்தர் நீக்க போகிறார். உங்க வாழ்க்கையிலே இழந்த அத்தனையும் உங்களுக்கு திரும்ப கொடுத்து சொன்னதை செய்யும் அளவும் ஆண்டவர் உங்களை கைவிடாதபடி உங்களை கரம் பிடித்து நடத்த போகிறார். நீங்க வேலை செய்கிற இடத்துல, குடும்ப வாழ்க்கையில, வசிக்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, வியாபாரம் செய்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல பல நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு நெருக்கடிகளை மாற்றும்படி உங்களுக்கு சொன்னதை அவர் செய்து முடிக்க போகிறார். நிச்சயம் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன ஆண்டவர், உடைய பிள்ளைகளுக்கு எத்தனையோ பேருக்கு அநேக காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா.
அதை உம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவேற்றி கொடுங்க ஆண்டவரே. அநேக புலம்பல்கள், அநேக ஏக்கங்கள், அநேக இக்கட்டான சூழ்நிலைகள் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்திருந்தாலும் கர்த்தருடைய பிரசன்னம் ஆண்டவரே அவைகளை அகற்றி போடும்படியா ஜெபிக்கிறோம். உம்முடைய வாழ்க்கையில நினைத்து கூட பார்க்க முடியாத பெரிய காரியங்களை செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.